டி சினிமா விமர்சனம் நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்தில் அதர்வா நிமிஷா சஜேன் நடித்துள்ள டி படம் எப்படி இருக்கிறது என்பதைக் காண்போம் காதல் தோல்வியால் குடிப்படக்கத்துக்கு அடிமையாகும் அதர்வா குடும்பத்தாரின் பகையை சம்பாதிக்கிறார் இன்னொரு புறம் மனநலன் பாதிப்பு கொண்ட நிமிஷா சஜேனுக்கு திருமணமாகாததால் அவரது குடும்பத்தினர் மன உளைச்சல் கொள்கிறார்கள் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படும் இருவரும் ஒரு கட்டத்தில் திருமணத்தில் இணைகிறார்கள் ஆனந்தமாய் வாழ்க்கை நகர குழந்தையும் பிறக்கிறது பிரசவம் முடிந்து குழந்தையை கையிலேந்தும் நிமிஷா சஜயன் இது என்னுடைய குழந்தை அல்ல என்று கூற அதிர்ச்சி பிறக்கிறது இதற்கு பின்னணியில் குழந்தை கடத்தல் நடந்தது வெளிச்சத்துக்கு வருகிறது அதர்வான் நிமிஷா சஜயன் தம்பதிக்கு பிறந்த குழந்தை என்ன ஆனது அவர்கள் கையிலிருக்கும் குழந்தை யாருடையது இதன் பின்னணியில் உள்ள மர்மம் என்ன என்பதே பரபரப்பான மீதி கதை அதர்வா உணர்வுபூர்வமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார் அழுகை சோகம் சந்தோஷம் விரக்தி அதிரடி என எல்லா பரிமாணங்களிலும் ஸ்கோர் செய்துள்ளார் குழந்தை திருட்டை கண்டுபிடிக்கும் இடம் த்ரில் அதர்வாவுக்கு இணையாக போட்டி போட்டு நடித்து மிரட்டியுள்ளார் நிமிஷா சஜயன் உரியவரிடம் குழந்தையை ஒப்படைத்துவிட்டு அடும்போதும் குப்பைத் தொட்டியில் குழந்தையை தேடும்போதும் அனுதாபம் அள்ளுகிறார் போலீஸ்காரராக வரும் பாலாஜி சக்திவேல் மனதில் பதிகிறார் ரமேஷ் திலக் ரித்விகா சேத்தன் விஜி சந்திரசேகர் போஸ் வெங்கட் என அனைவரது நடிப்பிலும் யதார்த்தம் தெரிகிறது பார் பார்த்திபன் ஒளிப்பதிவு ரசிக்க வைக்கிறது சத்யபிரகாஷ் ஸ்ரீகாந்த் அரியரன் பிரவீன் சாய்வி சாஹி சீவா அனல் ஆகாஷ் ஆகியோரின் இசையும் ஜிப்ரானின் பின்னணி இசையும் நிறைவு விறுவிறுப்பான திரைக்கதை பலம் அதர்வாவின் பிளாஷ்பேக் காதல் காயத்ரி சங்கரின் கவர்ச்சி ஆட்டம் தேவையா குரந்துழந்தை கடத்தல் பற்றிய அபாயங்களை எடுத்துச் சொல்லி புதிதாக திருமணமானவர்களுக்கும் குழந்தை பெற்றவர்களுக்கும் விழிப்புணர்வு தரும் வகையில் படத்தை இயக்கி கவனம் ஈர்த்துள்ளார் Nelson Wengreesen, TNJ, Tirpumone.